தானத்தில் சிறந்தவன் கர்ணன். பாண்டவர்களுக்கு நீண்ட நாட்களாகவே ஒரு சந்தேகம் இருந்தது. நம் அண்ணன் தர்மரும் தானம் செய்வதில் சிறந்தவர்தான். ஆனாலும் ஏன் எல்லோரையும் விட கர்ணனை தானத்தில் சிறந்தவன் என்று கூறுகிறார்கள் என்பதே அவர்களின் கேள்வி. இவர்களின் சந்தேகத்தை போக்க கிருஷ்ணன் ஒரு நாள் திட்டமிட்டார். அவர் தங்கமலை, வெள்ளிமலை என இரண்டு மலைகளை உருவாக்கினார். பிறகு பாண்டவர்களை அழைத்து, இந்த இரண்டு மலைகளையும் சூரியன் மறைவதற்குள் தானம் செய்துவிட்டால் தானத்தில் சிறந்தவர் தர்மர் என்று நீங்கள் சொல்வதை நான் ஒப்புக்கொள்கிறேன் என்றார். பீமனும் அர்ஜுனனும் மற்றவர்களும் அந்த இரு மலைகளில் இருந்து தங்கத்தையும் வெள்ளியையும் பெரிய பாளங்களாக வெட்டி எடுத்துத் தர தர்மர் அதை உடனுக்குடன் நகர மக்களுக்கு தானம் செய்தார். ஆனால் அவர்கள் தானம் செய்ய செய்ய அந்த இரண்டு மலைகளும் வளர்ந்து கொண்டே இருந்தன. தங்கமும் வெள்ளியும் குறையவே இல்லை. மாலை நேரம் வந்ததும் எங்களால் முடியாது கண்ணா என்று கூறி தர்மர் தன் தோல்வியை ஒப்புக்கொண்டார். உடனே கிருஷ்ணன் கர்ணனை வரவழைத்தார். கர்ணா, இதோ பார், இந்த இரண்டு மலைகளில் ஒன்று தங்கமலை, மற்றொன்று வெள்ளிமலை. இதை நீ சூரியன் மறைவதற்குள் தானம் செய்ய வேண்டும். பொழுது சாய இன்னும் ஒரு நாழிகை நேரமே உள்ளது. உன்னால் முடியுமா என்று கேட்டார். கர்ணன் ஒரு நொடி கூட யோசிக்கவில்லை. இதில் யோசிக்க என்ன இருக்கிறது? இப்போதே செய்து காட்டுகிறேன் என்று கூறி அங்கிருந்த இருவரை அழைத்தான். நீங்கள் இருவரும் ஆளுக்கொரு மலையாக இவற்றை எடுத்துக் கொள்ளுங்கள் என்று கூறி தனது தர்மத்தை முடித்துவிட்டு கிளம்பினான். பாண்டவர்கள் அசந்து போயினர். அவர்களை ஒரு அர்த்த பார்வையுடன் பார்த்து கிருஷ்ணன் புன்னகைத்தார். தர்மருக்கும் பரந்த மனசுதான். அதை யாரும் மறுக்க முடியாது. ஆனால் அவரைக் காட்டிலும் தான தருமம் செய்வதில் பரந்த மனசு உடையவன் கர்ணனே என்பதை பாண்டவர்களுக்கு கிருஷ்ணன் உணர்த்தினார்.